ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, ஊற வச்ச பாதாம். இது சாப்பிட்றதால கிடைக்கிற அற்புத ஆரோக்கிய நன்மைகள், அதோட பக்க விளைவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்க போறோம். பாதாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பருப்புங்க. ஆனா இதை நம்ம ஊற வச்சு சாப்பிடும்போது சாதாரண பாதாமை விட பத்து மடங்கு அதிக பலனை நமக்கு தருதுன்னு சொல்லப்படுது. நம்ம ஏன் இந்த பாதாமை ஊற வச்சு சாப்பிடணும்? காலையில எவ்வளோ சாப்பிடணும்? குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள், சர்க்கரை நோயாளிகள் யாருக்கு எந்த அளவு கொடுக்கணும்? தினமும் சாப்பிட்டா என்ன மாதிரியான நன்மை நமக்கு கிடைக்குது? இது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஊற வச்ச பாதாம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பாதாமை ஒரு நைட்டு ஃபுல்லா தண்ணியில ஊற வச்சு காலையில தோல் உரிச்சு சாப்பிட்றதுக்கு பேர் தான் சோக்குடு பாதாம்னு சொல்றோம். அதாவது ஊற வச்ச பாதாம். ஏன் தோலை உரிக்கணும்? பாதாமோட தோல்ல டானின் மற்றும் ஃபைட்டிக் ஆசிட்னு ஒண்ணு இருக்கு. இது ஜீரணத்தை குறைக்கும். ஊற வச்சு இதை நீக்கும் போது நமக்கு இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. இந்த பாதாம்ல என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கு தெரியுமா? Vitamin E, protein, healthy fats, calcium, magnesium, zinc, iron, omega மூன்று, ஃபைபர், இது எல்லாமே சேர்ந்து உடம்புக்கு ஒரு கம்ப்ளீட் டானிக் மாதிரி வேலை செய்யும். இது என்ன மாதிரியான நன்மை நமக்கு தருது தெரியுமா? மூளை சக்தியை அதிகரிக்குது. ஊற வச்ச பாதாம் பிரெயின் ஃபுட்னு சொல்லுவாங்க. இது நம்ம சாப்பிட்றதால நினைவாற்றல் அதிகரிக்குது, கவனம் அதாவது கான்சென்ட்ரேஷன் அதிகரிக்குது, குழந்தைகளோட படிப்பு திறன் உயருது, வயதானவங்களுக்கு மறதி பிரச்சனை குறையுது. காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டா மூளை செல்கள் நல்லா வேலை செய்யும்னு சொல்லப்படுது. குழந்தைகளுக்கு சிறந்த வளர்ச்சி அளிக்குதுங்க. உயரம் வளர, எலும்புகள் வலுவாக இருக்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க அஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைகளுக்கு ரெண்டு சோக்குடு பாதாம் போதுமானதுங்க. அளவுக்கு அதிகமா கொடுக்க வேணாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுன்னு சொல்லலாம். கெட்ட கொலஸ்ட்ராலான எல்டிஎல்ல குறைக்குது, நல்ல கொலஸ்ட்ராலான ஹெச்டிஎல் அதிகரிக்குது, மாரடைப்பு அபாயத்தை குறைக்குது. இதய நோய் உள்ளவங்க உப்பு இல்லாத பாதாம் மட்டுமே சாப்பிடுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். சோக்குடு பாதாம் பிளட் சுகரை சடனா ஸ்பைக் ஆகாம பாத்துக்குது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குது. ஸ்வீட் கிரேவிங்ஸை குறைக்குது. தினமும் ஒரு நாலு சோக்குடு பாதாம் போதுமானது. டாக்டர் சொன்ன அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. அளவுக்கு மீறி எடுத்துக்கிறது அபாயத்துல முடியலாம். உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. இது பசியை கட்டுப்படுத்துது. தேவையில்லாத ஸ்நாக்ஸ் சாப்பிடுற அந்த எண்ணத்தை நமக்குள்ள கட்டுப்படுத்துது. மெட்டபாலிசத்தை அதிகரிச்சு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நம்ம வெயிட் லாஸ்க்காக இதை எப்போ சாப்பிடலாம் தெரியுமா? காலையில சாப்பிடலாம். ஒரு மூணு சோக்குடு பாதாம் போதுமானதுங்க. இதை நம்ம சாப்பிட்றதால இயற்கையாகவே நம்மளால ஈஸியா வெயிட் லாஸ் பண்ண இது உதவியா இருக்கு. பெண்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஹார்மோனல் பேலன்ஸை சரி பண்ணுது.
பிசிஓஎஸ் பிரச்சனையை குறைக்குது, மாதவிடாய் வலியை குறைக்குது, முகத்துல க்ளோவை கொடுக்குது. அயனும் வைட்டமின் ஈயும் இருக்கிறதால ஹெல்த்தி ஸ்கின்னை உருவாக்குதுங்க. அப்போ கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு உதவியா இருக்கு. எலும்பு வளர்ச்சியை அதிகப்படுத்துது, சோர்வை குறைக்குது. ஃபர்ஸ்ட் ட்ரிமெஸ்டர்ல ரெண்டு சோக்குடு பாதாம் மட்டும் எடுத்துக்கிறது நல்லதுங்க. எலும்பு மற்றும் மூட்டு வலியை சரி பண்ணுது. கால்சியமும் மெக்னீசியமும் இருக்கிறதால knee pain, back pain, osteoporosis போன்ற பிரச்சனைகள் இருந்து நமக்கு விடுதலை அளிக்குது. நாற்பது வயசுக்கு மேல அஞ்சு சோக்குடு பாதாம் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுதுங்க. இது செரிமான சக்தியை மேம்படுத்துது, கான்ஸ்டிபேஷனை குறைக்குது, கேஸ் ப்ராப்ளமை குறைக்குது, கட் ஹெல்த்தை மேம்படுத்த ரொம்பவே உதவியா இருக்குங்க. ஊற வச்சு தோல் உரிச்சு சாப்பிட்டா வயசு ஊற வச்சு தோல் உரிச்சு சாப்பிட்டா வயிற்றுக்கு லேசா இருக்கும்னு சொல்லப்படுது. சரும அழகை பாதுகாக்குது, ஸ்கின் க்ளோவா இருக்கும், ரிங்கிள்ஸை குறைக்குது, பிம்பிள்ஸை குறைக்குது. வெளியில க்ரீம் போடுறதை விட உள்ள இருந்து அழகை கொண்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. முடி வளர்ச்சியை அதிகப்படுத்துது, ஹேர் ஃபாலை குறைக்குது, ஹேரோட திக்னஸை அதிகரிக்குது, ஒயிட் ஹேரை ஸ்லோவாக்குதுங்க. வைட்டமின் இ மற்றும் ஜிங்க் இருக்கிறதால முடி வளர்ச்சி ஆரோக்கியமா இருக்கும்னு சொல்லப்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. ஃப்ரீக்வெண்ட் கோல்டு, ஃபீவர், இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க சோக்குடு பாதாமை தினமும் சாப்பிட்டா இம்யூனிட்டி ஸ்ட்ராங் ஆகும்னு சொல்லப்படுது. இந்த பாதாமை எப்படி சோக் பண்றது? சரியான முறை என்ன தெரியுமா? நைட்ல ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பாதாமை தண்ணியில போட்டு வச்சுக்கோங்க. எட்டுல இருந்து பத்து மணி நேரம் நல்லா ஊற வச்சு காலையில தோல் உரிச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லதுங்க. அந்த தண்ணியை தூக்கி வீசணும்னு சொல்லப்படுது. என்னதான் ஊற வச்ச பாதாம்ல இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அது தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அளவுக்கு மீறி சாப்பிட்டா உடல் எடை அதிகரிக்கும், கேஸ், ப்ளோட்டிங் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும், ஆக்னே ப்ராப்ளம் வரும், மைக்ரேன் அதாவது தலைவலி ஏற்படும், கிட்னி ஸ்டோன் ரிஸ்க் அதிகமாக இருக்கும். ஒரு நாளைக்கு மூணுல இருந்து அஞ்சு சாப்பிட்றது போதுமானது. அப்ப யாரெல்லாம் கவனமா இருக்கணும்? ஆல்மண்ட் அலர்ஜி இருக்கிறவங்க, கிட்னி ஸ்டோன் ஹிஸ்டரி இருக்கிறவங்க, தைராய்டு ப்ராப்ளம் அதிகமா இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லதுங்க. தினமும் சாப்பிடலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பா சாப்பிடலாங்க, பட் அளவோட தான் சாப்பிடணும். நைட்ல சாப்பிடலாமான்னு கேட்டா நைட்ல சாப்பிட்றதை விட காலைல சாப்பிட்றது உங்களுக்கு நிறையவே பெனிஃபிட்டை கொடுக்கும். ஸோ காலைல சாப்பிட்றது தான் நல்லது. பாலில் சேர்த்து சாப்பிடலாமான்னு கேட்டா குழந்தைகளுக்கு பாலில் சேர்த்து கொடுக்கலாங்க, நல்ல ஹெல்த் கொடுக்கும். ரா பாதாம் நல்லதா இல்லை சோக்குடு பாதாம் நல்லதான்னு கேட்டிங்கன்னா சோக்குடு பாதாம் ஈஸியாக உங்களால் எல்லா ஊட்டச்சத்தையும் அப்சர்ப்ஷன் பண்ண உதவியாக இருக்குங்க. நம்ம இதை காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாம், தோல் உரிச்சி சாப்பிடணும், இதுதான் நல்லது. அதிகமாக உப்பு அப்படி இல்லைன்னா வறுத்த பாதாமை தவிர்க்கிறது நல்லது. ஊற வச்ச பாதாம் சின்ன சின்ன உணவு தான், ஆனால் பெரிய பலனை அளிக்குது. தினமும் அஞ்சு சோக்குடு பாதாம் போதுமானதுங்க. இது உங்களோட உடல், மூளை, இதயம், சருமம் எல்லாத்துக்குமே நல்லது. உங்கள எத்தனை பேருக்கு சோக்குடு பாதாம் ரெகுலரா சாப்பிட்ற பழக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.